Hi friends, welcome to Saravana Sri Birds Farm. இன்றைக்கி வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஃபார்மை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறோம். எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு ஃபார்மில் கொஞ்சம் இடம் பத்தாமல் இருக்கிறனால நம்ம ஆல்ரெடி காலனி ப்ரீடிங் செட்டப் வந்து நம்ம கேஜ் போட்டோம் பார்த்தீங்களா? பத்துக்கு பதினஞ்சு சைஸில் நம்ம கேஜ் போட்டிருந்தோம். அந்த கேஜை நம்ம ஃபுல்லாக பிரிச்சுட்டோம். அப்பா வர சொல்லியிருந்தேன், அப்பா இந்த மாதிரி நம்ம ஃபார்ம் எக்ஸ்டெண்ட் பண்ணணும், கொஞ்சம் உள்ள உள்ள கேஜை பிரிக்கணும், இடம் பத்தலைன்னு சொன்னோன்னே சரி வந்தார். வந்தோன்னே போய் கடையில் போய் வாடகைக்கு மிஷின் எடுத்துகிட்டு வந்து கட்டர் மிஷினும் ட்ரில்லிங் மிஷின் எடுத்துகிட்டு வந்துட்டு கட் பண்ணிட்டோம். ஒரு பக்கம் உள்ள கேஜை கட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ரைட் சைடு இருக்கிற அந்த கே ஓப்பன்லேயே பார்த்தா ஃபுல்லாக சேர்த்து வச்சு கட்டிட்டோம். அப்படியே சேர்த்து வச்சு கட்டிட்டோம். ஏமா நம்ம அந்த கேஜை வந்து மறுபடியும் ரீயூஸ் பண்ணுற மாதிரி தான். கீழே மட்டும் தான் ஒரு அரை அடி அரை அடி கட் பண்ணியிருக்கோம். மறுபடியும் பற்ற வச்சு ஒரே மாதிரி செட் பண்ணால் செட் பண்ணிடலாம். இந்த பாருங்கள், எந்த பக்கம் அப்படியே வந்து அட்டாச் பண்ணி ஒரு பக்கம் ஃபுல்லாக அப்படியே வச்சிட்டோம் பாருங்கள் நீட்டாக. அதே மாதிரி இதையும் அப்படியே ரெடிமேடாக வந்து பற்ற வச்சது ஃபுல்லாக ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு இதுவும் அப்படியே அட்டாச் அந்த பண்ணி வந்து கெட்டிடலாம். கெட்டி விட்டுட்டோம்னா நம்ம எப்போ தேவையோ அப்போ வந்து மறுபடியும் இது மாதிரி நம்ம வெளியில் கூட எடுத்து எடுத்து செட்டு போட்டுக்கலாம். உள்ளே மறுபடியும் போனால் கூட போட்டுக்கலாம். கொஞ்சம் நம்ம பெரிய பேடு கொஞ்சம் போட போகிறதுனால கொஞ்சம் நம்மளுக்கு இடம் பத்தலை, கேஜ் வைக்கிறதுக்கும் இடம் பத்தாமல் இருக்கிறனால அதனால் இதை வந்து நம்ம கட் பண்ணி நம்ம இந்த மாதிரி வைக்கிற நிலைமை ஆயிடுச்சு. இது நமக்கு போடுறதுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா போடுறதுக்கு இருபதாயிரம் செலவு வந்துருச்சு. பரவாயில்ல, இருந்தாலும் நம்ம ஃபுல்லாக வந்து வேஸ்ட் பண்ணலை. இது மறுபடியும் யூஸ் பண்ணுற மாதிரி தான் கட் பண்ணியிருக்கோம். அதனால தான் அப்பா வர சொன்னேன், அவர் தான் ஐடியா கொடுத்தாரு. நம்ம ஃபுல்லாக நம்ம கலட்டிட வேணாம், வளனா அப்படியே இருக்கட்டும், தேவைப்பட்டால் ரீயூஸ் பண்ணிக்கிறோம் சொன்னாங்க. சூப்பர் ஐடியா போன்னு சொல்லிட்டு மறுபடியும் நான் கட் பண்ணி மாட்டிட்டோம். நம்ம ஃபார்ம் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறோம். என்னென்ன பேடு போடுறேன்னு சொல்லிட்டு வரிசையாக உங்களுக்கு நான் வீடியோ அப்டேட் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஹெல்ப் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம ஷேர் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நம்ம வியூஸும் போகும், நம்மளுக்கு கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காகவும் இருக்கும் வீடியோ அடுத்தடுத்து போடுறதுக்கு. அந்த சப்போர்ட் மட்டும் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இதே இந்த ஒரு சைடு உள்ள ஃபுல்லாக ஆணியை போட்டு பற்ற வச்சனால ஃபுல்லாக கட் பண்ணியாச்சு. கட் பண்ணிவிட்டு கீழே உள்ள வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு கட் பண்ணால் தான் அந்த பக்கம் வந்து நம்ம செவரோட செவராக சேர்த்து வச்சு நம்ம கெட்ட முடியும். நம்மளுக்கு வந்து அப்பா ரொம்ப ஹெல்ப் பண்ணார், வந்தார், டக்கு டக்குன்னு கட் பண்ணி டக்குன்னு வேலையை முடிச்சுட்டு ஒரு அரை மணி நேரத்துலேயே நம்ம செட்டை பிரிச்சுட்டோம். கொஞ்சம் பற்ற வச்சதை வந்து அறுத்து அறுத்து எடுக்கிறது கொஞ்சம் இதாகிடுச்சு. அந்த அந்த மிஷினோட பிளேடுன்னு அடிக்கடி உடஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. இருந்தாலும் டக்குன்னு நாங்கள் கட் பண்ணிவிட்டு பண்ணியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எப்படி இருக்குன்னு பாருங்கள். அடுத்து நம்ம என்னென்ன பேர் போட போகிறோம்னு சொல்லிட்டு வரிசையாக உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கேன். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், ஃபுல்லாக ரெண்டு கேஜியை வச்சு அட்டாச் பண்ணி ஃபுல்லாக கெட்டிட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனல் இப்போ எவ்வளோ இடம் ஃப்ரீயாக இருக்குன்னு பாருங்கள். இந்த இடம் ஃப்ரீயாக ஃபுல்லாக ஃப்ரீ தான். நம்ம பிரித்த இடத்துல கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபது இருபத்தஞ்சி கேஜிக்கு மேலே வைக்கலாம். எந்த அளவுக்கு ஃப்ரீயாக இருக்குன்னு பாருங்கள் இடம். Okay friends, thank you.